goundamani அவங்களுடைய மனைவியான சாந்தி அவங்க இன்னைக்கு காலையில பத்தரை மணிக்கு காலமாயிட்டாங்க. அதனால தமிழ் சினிமாவே சோகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். goundamani அவர்கள் காமெடிக்கு கிங்குன்னே சொல்லலாம். ஏன்னா எயிட்டிஸ் அண்ட் நைன்டிஸ் காலகட்டத்துல அவருடைய காமெடிகள் தான் வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு. ஏன்னா அப்ப இருக்க காலகட்டத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா பெருசா காமெடி ஆக்டர்ஸ் தமிழ் சினிமால இல்ல. வடிவேலு அவர்கள்லாம் அப்பதான் வளர்ந்து வர அந்த டைம். அந்த டைம்ல பாத்தீங்கன்னா கவுண்டமணி அண்ட் செந்தில் இவங்களுடைய காமெடி தான் வந்துட்டு பெரும்பாலுமா எல்லாராலையும் பேசப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம படங்கள்ல இவங்களுடைய காமெடி இருக்கா, கவுண்டமணி அண்ட் செந்தில் இவங்களுடைய காமெடி இருக்கா, அப்ப நான் அந்த படத்தை போய் நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குன்னு தனிப்பட்ட ரசிகர்களே இருந்தாங்க அந்த ஒரு காலகட்டத்துல. அது மட்டும் இல்லாம கவுண்டமணி அவர்கள் நானூத்தி அறுபதுக்கும் மேற்பட்ட படங்களை வந்து பண்ணியிருக்காரு. பத்து படங்களுக்கும் மேல வந்துட்டு ஒரு ஹீரோவா ஆக்ட் பண்ணியிருக்காரு. அவருடைய முதல் படமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ராமன் எந்தன் ராமனடி அப்படின்ற ஒரு படம் மூலமா அவர் வந்து அறிமுகமாகிறாரு. பட் அந்த படத்துக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா பல இயக்குநர்கள் அந்த தயாரிப்பாளர்களோட வீட்டு வாசல்ல வாய்ப்புக்காக ஏங்கி இருந்த நாட்களும் உண்டு. அப்படி அவ்வளவு கஷ்டப்பட்டு வந்த கவுண்டமணி அவர்களுக்காக பாக்கியராஜ் அவர்கள் சண்டையே போட்டிருக்காங்க. பாரதி ராஜா அவருடைய இயக்கத்துல புதிய வார்ப்புகள் அப்படின்ற ஒரு படத்தை வந்துட்டு இயக்குறாங்க. அந்த படத்துல பாக்கியராஜ் அவர்கள் வந்துட்டு ஹீரோவா நடிக்கிறாங்க. ஏன் ஊர்க்காரரான கவுண்டமணி அவருக்கு காமெடியான போர்ஷனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியராஜ் அவர்கள் பாரதி ராஜா அவர்கிட்ட பயங்கரமா சண்டை போட்டாங்களாம். அந்த படத்துல இருக்க அந்த காமெடிலாம் சூப்பர் ஹிட் ஆனதுக்கு அப்புறமா தொடர்ந்து கவுண்டமணி அவர்களுக்கு வாய்ப்புகள் குவிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் தொடர்ந்து பல படங்களுக்கு ஹிட் கொடுத்து சூப்பரான ஒரு காமெடி ஆக்டரா வலம் வந்தாருன்னு சொல்லப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம அப்ப இருந்த கவுண்டமணி அண்ட் செந்தில் அவங்களுடைய காமெடிஸ் வந்துட்டு எப்படி பார்க்கப்பட்டுச்சுன்னா டாம் அண்ட் ஜெரி மாதிரி பார்க்கப்பட்டுச்சு. அவங்க ரெண்டு பேரோட காமெடிகள் வந்து பாத்தீங்கன்னா பயங்கர ஹிட் ஆச்சுன்னே சொல்லலாம். கவுண்டமணி அவர்கள் படத்தை மட்டும் இல்லாம ரியல் லைஃப்லயுமே வந்து பாத்தீங்கன்னா யதார்த்தமான ஒரு காமெடி வந்து பேசக்கூடியவர். அவரை பத்தி வந்து பாத்தீங்கன்னா இயக்குநர்களா இருக்கட்டும், நடிகர்களா இருக்கட்டும், தயாரிப்பாளர்களா இருக்கட்டும், எல்லாருமே ரொம்பவே வந்துட்டு காமெடியா வெளிப்படையா வந்துட்டு பாத்தீங்கன்னா இவர் ரொம்ப சூப்பரா ஜோவியலா பேசுவாரு. யதார்த்தமா எந்த முகத்துல எந்த ஒரு ரியாக்ஷனுமே இருக்காரு. சைலண்டா வந்துட்டு ஒரு வார்த்தைகளை பேசினாலுமே வந்து பாத்தீங்கன்னா அது அந்த அளவுக்கு காமெடியா இருக்கும் அப்படின்னு பயங்கரமா அவங்கள பத்தி புகழ்ந்திருக்காங்க. அவர் நடித்த படங்கள்லயே வந்து பாத்தீங்கன்னா கரகாட்டக்காரன், சின்ன கவுண்டர், உள்ளத்தை அள்ளித்தா, மேட்டுக்குடி, நடிகன், மன்னன், இந்தியன் சொல்லிட்டு கவுண்டமணி அண்ட் செந்தில் இவங்களுடைய காம்போல வந்த எல்லா படத்தோட காமெடிகளும் பாத்தீங்கன்னா சூப்பர் டூப்பர் ஹிட்னே சொல்லலாம். கவுண்டமணி அவர்கள் படங்கள்ல எப்படி வந்துட்டு காதலுக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாரோ அதே மாதிரி அவரோட ரியல் லைஃப்ல வந்து பாத்தீங்கன்னா காதல் திருமணம் தான் பண்ணியிருக்காரு. அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல சாந்தி என்பவரை வந்துட்டு கல்யாணம் பண்றாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்கு. கவுண்டமணி அவர்கள் எந்த ஒரு செலிபிரிட்டி ஃபங்க்ஷன்ஸா இருக்கட்டும், இல்ல வந்துட்டு ஆடியோ லான்ச் எதுவா இருக்கட்டும், அவரோட குடும்பத்தை வந்துட்டு எங்கேயுமே அவர் கூட்டு வந்ததில்ல. மீடியாவோட வெளிச்சத்தை வந்துட்டு அவர் குடும்பத்து மேல படாத மாதிரி அந்த அளவுக்கு வந்துட்டு அவர் ரொம்ப பக்குவமா இருந்தாருன்னே சொல்லலாம். எங்க போறதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஃபங்க்ஷனா இருந்தாலும் சரி, எந்த ஒரு ஹீரோவோட மேரேஜ் ஃபங்க்ஷன் எதுவா இருந்தாலும் இவர் மட்டும் தான் போயிட்டு வருவாரு. அவரோட ஃபேமிலியை வந்துட்டு அந்த அளவுக்கு வெளியில எங்கேயுமே கூட்டிகிட்டே போக மாட்டாங்க. அப்படி இருந்த கவுண்டமணி அவர்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா ரீசெண்டா அவங்களுடைய பொண்ணுக்கு வந்துட்டு அவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க.
அவங்க ரெண்டு பொண்ணுங்களையும் நல்லா படிக்க வச்சு ஒரு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காருன்னே சொல்லலாம். கவுண்டமணி அவருடைய மனைவியான சாந்தி அவங்க இறக்கும் போது அவங்களுக்கு அறுபத்தி ஏழு வயசு ஆகியிருக்கு. ரொம்ப நாளாவே அவங்களுக்கு வந்துட்டு உடம்பு சரியாம இருந்திருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப சீரியஸா ஆகி அவங்க வந்துட்டு ஒரு பத்தரை மணி அளவுல வந்துட்டு இறந்துட்டாங்க. அவங்க இறந்தது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே மன கஷ்டமா இருக்கு. அதுவும் இல்லாம திரையுலகத்துல நிறைய பேர் வந்துட்டு அவங்களுக்கு அஞ்சலி செலுத்திட்டு வராங்க, நேர்லயும் போய் பார்த்துட்டு வராங்க. அவங்களோட உடலை வந்துட்டு அஞ்சலி செலுத்துறதுக்காக தேனாம்பேட்டையில இருக்க அவங்களோட இல்லத்துல வந்து வச்சிருக்காங்க.